ತಮಿಳುನಾಡು ಮಹಾ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸಭಾಕಿನೂ ಡಿವೈನ್ ಮದರ್ಸ್ ಅಕಾಡೆಮಿ ಚರೀಗಿ ಒಕ್ಕೊಕ್ಕ ವ್ಯಾಳಕ ವಿಲ್ಲಾಪುರಮ ಸತ ಬ್ರಾಂಚುಮು ಅಂದ ಪ್ರೋಗ್ರಾಮು ಚೆಲ್ಲ ಸತ ಅದಾವದು ಅಂಬಾನುಕೂ ಕೌನ್ಸಲಿಂಗ್ ದಿಲ್ಲ ಸತ ಅಸ್ಕೆ ಅಂಬಾನೆ ಅವಗಣ್ ತೆಂಗ ತೆಂಗ ಪಿಲ್ಲಲ್ ಅವಿಗೆನು ದುಸರ ಪಿಲ್ಲಲ್ ಕೋನಸೇಗಿ ಸೇಗಿ ಇಲ್ಲ ಮಾದರಿ ರಣಾಮಿನಿ ಹೋಡರಾಸಿ ಅದು ಕಂಪೇ ಕಂಪಾರಿಸನೂ ಜಿಕ್ಕು ಸ அவரை பிள்ளை கிளாஸ் ஃபஸ்ட்டு ஆடணும் அவரை பிள்ளை அஸ்கிரமாம் டாப் பண்ணுறணும் லௌத்தாகுமா பிள்ளை சொக்கடி சோதராசி முற நேந்து பிள்ளை சொக்கடி சோதராசி மெனி எல்லா மாதிரி கம்பேரு கெரராசி அவரை பிள்ளா காய் அவை அவரை பிள்ளை காய் தேவை காய் புரிஞ்சை மினி கடல்லிக்குன்னு தெல்ல தேத்த தேத்தவளா தெல்ல பிள்ளும் தெல்ல உண்டா உத்வேகம் சராடி தொண்ணு கெறணும் இந்த அவனாத்தையே அமை கேர் கேர் மினி கம்பல் கம்பல் கரத்தவளா தெங்காவி தெல்லாவே தெல் மன அழுத்தமும் போய் తెల్ల పిల్లల తెల్ల కెరము సునా తెల్లగారి ఉండ ఎడుతు కాటువనం తుంగ అస్కి కళయరయి కుక్ విత్ కోమికను వెంకటేష్ భట్మెను తేను అవికను ఉండ చె అవి స్కూలుము ఫోర్త్ స్టాండర్డ్ ఫెయిల్ పోడ్రీయా ఎయిత్ స్టాండర్డము ఫెయిల్ పోడ్రీయా మ్యాథ్స్ సుతంగా నౌనా ఆనా స్కూలుండ్రి మేము స్కూలుకి అతం కూడా జానా మా అస్కి బట్ కానీ టెన్త్ చేయడ్రీయా ஒரு ஹால் சரி எயித்து டோர்த்த முசோனா நைன்த்து ஸ்கூலும் ஹிப் இயக்கணும் ப்ரைவேட்டும் லெக்கணும் டென்த்து டுவெல்த்தோ பாஸ் கட்டி கேட்ரிங் மாம்ஜி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு சோதிரியா சோதி தெல்லமாம் கோல்டு மெடல் கடிக்கணும் உண்ட கம்பெனி உண்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலமும் ட்ரெயினி கஞ்சி செட்றியா தெரியல வேலை விக் இன்னும் ஐம்பது அறுபது கிலோ நான்வெஜ் தீயணும் க்ளீன் கேரி கட் கான்மெண்ட்றியா இன்னும் வெஜிடேரியன் ஹால்தி எங்கள் தெல கேரத்த ஒரு பைரியி ஸோ ட்ரெயினி பீரியடமும் ஹத்தமும் சொட்டி ஜாத்த மாதிரி மென்றியா தேவலாகவிட்டு தங்க சீனியர் உண்டனும் அவி கை சங்கரியம்னதோ இல்லை மாதிரி ஆமாம் அவி ட்ரெய்னிங் வேலை அவங்கணும் ஹத்தும் சொல்லி அடுத்த காமுக்கு ஜெயதோ அங்கே லைஃப் லாங் ட்ரைனிங்கன்னு ரவாயி அடுத்த ஸ்டேஜுக்கு அங்கே ஜவா நாம இனி சங்கத்தில் ஒட்ட அட்வைஸ் தோலிக்கணும் சரி தென் அடுத்த ட்ரைனிங் சக்ஸஸ்ஃபுல்லாக நோசாடி ஜாண்ட மொட்டை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு முடிச்சு காம ஜாயின் கேட்றியா ಇಂದ ತೆಂಗ ನಾವು ಮವಿ ತನ್ನ ಮೂನು ಹೋಟೆಲ್ ಗಾವಿ ಸಿ ಒಂದ್ಸತ ತೆಂಗ ಸೊತ್ತು ಅವಿಗೇನು ಫಲ ಕೋಡಿ ಅನ ತೆಂಗ ಅವಿಗಿನ್ ಮೆಹನರ್ ಹಾಕೊಳ್ರಿ ಮ್ಯಾಕ್ಸ್ ಮನ ಪೇಸ್ ತೋದಿರಿ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲ ತೆನೋ ಉಂಡ ವೀಡಿಯೋ ಉಂಡ ಪೇಟಿಮು ಸಂಗಿರಿಯ ತುಮಿ ಅವಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಮುಂದಿ ಸೇರ್ ತೆಲ ಕಳಾಯಿ ಸೊ ಎಲ್ಲ ಮಾದರಿ ಮೇ ಕ್ಯಾನ್ ಪತ್ತೆಸ್ಕೆ ಆಮೆ ಕಳ್ಳ ತಗೊಳ ಅವರ ಪಿಲ್ಲ ಕಾಯಿ ಅವಗಿ ತೆಲ್ಲ ಆಮೆ ದೇದು ಅವರ ಪಿಲ್ಲ ಸಕ್ಸಸ್ಫುಲ್ ರಹಾಯಿ ಮನತ ಪುರುಂಜಾಯಿ ಬೆನ್ನು அஸ்கிதக நமஸ்கார் சொக்கோடியா உடன் சொக்கோடைய கேரன் சொக்கோடைய தலைமினியா அவரை குருதேவன் ஆசீர்வாத் செராடி தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபா கெல்லையா காமன் கிள்ளையவரியா செல்லமாம் அவங்கணும் அத்த மதர் டிவைன் அகாடமி நிறைய மாமும் அவரை ஜெகதா மேடம் அவங்கணும் கற்றல் குறைபாடு அதாவது பிள்ளைன்னாவி செதுவும் மொண்ட்டே அவிகனும் ரொம்ப அவங்கணும் செக்க சொதுவும் அவனா ஆனால் துசிற அஸ்கி விஷயமும் அவங்கணும் தெ பிள்ளை களத்தை மாம் மாமும் காத்தேமாம் பேத்தமாம் ஆக்டிவ் ஆக்டிவான்றான் எல்லா மாதிரி பிள்ளைன்னு அழிக்கணும் மாய்பாவும் நவிக்கணும் உள்ள மாதிரி இதை எங்கள் ட்ரீட் கிராஸ் பண்ண செதுவும் எல்லாம் சொக்கற்கன் கல்யா வத்தம் முசை மனறியா அட்வைஸ் அவிக்கணும் அம்பானுங்க அவிக்கணும் தேரி அவிக்கணும் ஒவ்வொன்றோண்ட வாரம் வியாழக்கிழமை அப்படிணும் அவரை வில்லாபுரம் இருபத்தி மூணு மீனாட்சி நகர் மெயின் ரோடு குட்லக் ஸ்கூல் குற்றத்தை சேர்த்தே தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபா இலை அலுவலகமும் இல்லை அம்பானு கவிகணும் இல்லை கிளாஸ் லேட்சத்தை எல்லா கிளாஸும் அவ்வா அதாவது இல்லை கிளாஸோட முக்கியத்துவம் காயம் எனது இந்த ஒன் ஒன்றை அம்பான் நவிகணும் பிள்ளைனு கவி புரிஞ்சாலாத்த அவரே எந்த எண்ணங்கள் சிந்தனைகள் ஏன்னா அச்சீவ் என்ன்த்த விஷயம் பூரா அவிங்கின்னு தேங்க திணிச்சிக்கின்னு தெங்குறீங்கன்னு அமை காய் களலிக்கின்னு தெங்க காய்க்க நிறையா கலானாத்த நிலமமிச்சத இந்த அம்பா நவி சுருக்கங்க நவியை அஸ்கி ஷார்டன் உடனே உடனே தப்பு தப்புக்க நவியை முடிவு கிடலாம் தவி முன்னே நான் ஸ்டோரி காயமனதி பிள்ளாவே தீத்தின் பொல்லா அம்ப கடிதீரியா அம்ப மேல லவு தவிசிரியா பிள்ளை பொல்ல கையிலே சேர்த்தேன் அம்ப மகறி தேவண்ட பொல்ல தேபாமணிக்கணும் எல்லாம் பிள்ளா வீக்கணும் தேனா தவி ஜெல்ல பொல்லா கைதி அடுத்த பொல்ல மேல சவி சீதி அடுத்த பொல்ல காத்துக்குள்ளும் அம்ப காய் சிந்தனை முறை பிள்ளா வீக்கின்னு எல்லா மாதிரி மேலாம் உடனே பெருந்தன்மைகள் காணியக்கா குச்சி மீ வைக்கி அணி பொல்ல அணிதி தே மை தே உண்ட உ சேன்மணி மல்லால் அகரணி மணிக்கு கற்பனை சிந்தனை என்ன ஓட்டம் தகத்துக்கே கேத அடுத்த இல்லை பிள்ளை அலம்பா இல்லை போலாம் காமினிகின் தேமுட பொல காயமாயி மணி ககமாய் முள்ளதானு நீம் பார்த்தல அம்பட தசம்பா இல்லை போல குள்ளே சேமணிகின் தௌ சொடிய தேத்த குச்சி சவிசி தேம்பா மணிகின் சங்கத்தில மாயின் பூ உணர்ச்சி பூர்வமும் அறியணும் ஆகா மறுபழ திக்கக்குள்ளும் தப்பு நிற்க அளவு ஹவுடி திகி மறிய எண்ணங்கள் அறியணும் இந்த அம்மாயினுக்கு சேர்த்தேன் ஸோ எல்லா மாதிரி அஸ்கே அம்பானுக்கு அவங்கன்னு எல்லாம் பிரச்சனைன்னு பேசிக்கிறார் சேர்த்தேன் தும்மி அவிக் கோணம் துற பிள்ளைனு அவங்கன்னு சொக்கன் புரிஞ்சள்ளி தெல்ல பிள்ளா காய்ப்பாது கெரடிக்கின்னு தெங் சொக்கட்னாவும் கடி துமி சொக்கட்னாவும் கல்ன மெனதி அவசியம் எல்லா வியாழன் வியாழன் தேட் மீனாட்சி நகர் வில்லாப்புறம் சிலகை கிளாஸும் அவிங்கணும் அவர் மேடம் சொல்ல வீக்கணும் எல்லையை பற்றி அறிகணும் துமி கலல்ன மெனிக்கணும் அஸ்கி தங்க போகிறாஸ் நமஸ்காரம்